இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாச்சா, சரி காலையில் ஏஞ்சி சாமிக்கு படைக்கலாம்,
தெய்வமே தெய்வமே.
பூவெல்லாம் போட்டுட்டு விளக்கேற்றலாம் செஞ்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு பார்த்தா பழம் இல்லை, சாமிக்கு வந்து நெய்வேத்தியத்துக்கு ஒன்றுமே இல்லையா. சரி ஓகே நம்ம நம்மளே வந்து ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சிடலாம், சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேஸ் கிட்டே போயிட்டு கேஸ் ஏற்றுறேன், எரிஞ்சிச்சிங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கேஸில் என்னது ஐயோ மறந்துருச்சு, குக்கர் குக்கரை வச்சுட்டு அரிசியை கழுவலான்னு சொல்லிட்டு அரிசியை தேடுறேன். அரிசியில் பல வகையான அரிசிகள் இருந்துச்சு. சரி ஓகே ஒரு அரிசியை எடுத்து டம்ளரில் அளந்து போட்டுட்டு அப்புறம் பருப்பு தேடினேன்னா எந்த பருப்புமே இல்லை வீட்டில். ஸோ அதனால் சரி பருப்பு இல்லாமலே நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போதே அது வந்து ஒரு பேலன்ஸ் இல்லை, மைண்டுக்கும் மனசுக்கும் ஒரு பேலன்ஸ் இல்லை. மைண்டு என்ன சொல்லிகிட்டு இருந்துன்னா வேலை இருக்குது வேலை இருக்குது வேலை இருக்குது, டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு, உனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு அந்த மாதிரியே சொல்லிகிட்டு இருக்கு. நான் மனசு என்ன சொல்லுது, இல்லை சாமிக்கு இதை வந்து செஞ்சாகணும் செஞ்சாகணும் செஞ்சாகணும்னு சொல்லிட்டு இருக்கு.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
ஸோ அந்த அரிசியை கழுவிட்டு சரி பருப்பு இல்லாதப்போ வந்து ஒரு ஒரு சகுனம் மாதிரி தடுக்கிற மாதிரி இருந்தது. சரி அப்பயும் நம்ம மனசு சொன்னதுனால அரிசியை மட்டுமே வச்சு நம்ம வந்து பொங்கல் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலை செய்யறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
I am your best friend. Please.
Okay ஓகேடா, ஓகே Continue பண்ணு.
Okay. Next.
அரிசியை கழுவிட்டு வந்து பார்த்தா கேஸ் எரிஞ்சிட்டு இருந்த கேஸு அமைஞ்சிருச்சு. அடுத்த தடங்கல், புத்தி சொல்லுது அடுத்த தடங்கல், உனக்கு வேலை இருக்குது, இந்த நேரத்தில் போய் இதெல்லாம் செஞ்சிட்ருக்க, வேலைக்கு டைம் ஆகுது அந்த மாதிரி. ஆனால் நம்ம மனசு சொல்லிடுச்சா நம்ம இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு அதை செய்யாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்ப ஆன் பண்ணுற அடுப்பை லைட்டர் பற்ற மாட்டேங்குது, பற்றலை. சரி லைட்டரில் சார்ஜ் இல்லை போல இருக்குது. ஸோ அதனால் தீப்பெட்டி இருக்கான்னு சொல்லிட்டு தீப்பெட்டியை தேடினா பக்கத்தில் தீப்பெட்டி இருந்துச்சு. கடைசியில் அதுவும் நனைஞ்சு போயிருந்துச்சா, அதனால் அதுவுமே பற்ற முடியல, பற்றலை.
நானும் ஏமாத்திட்டேன் உன்னை.
என்னடா இவ்வளோ தடங்கள் வருது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மனசு என்ன சொன்னிச்சு, யோசிச்சாலே புத்தி ஒன்று சொன்னுல, புத்தி என்ன சொன்னிச்சுன்னா,
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
பாத்தியா நான் சொன்னேன் நீ கேட்கல, சாமிக்கே நீ செய்கிற பொங்கல் செய்கிறது பிடிக்கல, அதனால தான் இவ்வளோ தடங்கள் கொடுக்குறாரு அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஐயோ ஐயோ.
ஸோ அந்த மாதிரி யோசிச்சோடனே நானும் என்ன நினச்சிட்டேன், ஓ அப்படி தான் இருக்கும் போல், சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் செய்ய வேணான்னு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்தால் அங்கே செல்ஃப் மேலே பார்த்தா புதுசாக ஒரு தீப்பெட்டி இருந்துச்சு. ஆஹா தீப்பெட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் பற்ற வச்சா அடுப்பு எரிஞ்சிச்சு. ஸோ அப்போ தான் தோணுச்சு என்னென்னா, நான் அந்த வேலையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்ய ஆரம்பிக்கும் போது மைண்டு வந்து என்ன சொன்னுச்சுன்னா, வேலைக்கு டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு. மனசு மட்டும்தான் சொன்னிச்சு இதை செய்யணும் செய்யணும்னு சொல்லி. ஸோ ரெண்டுத்துக்கும் பேலன்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. மனசு ஒன்று சொல்லுது, மைண்ட் ஒன்று சொல்லுது, இதில் ரெண்டுத்துக்குமே பேலன்ஸ் இல்லாமல் போயிடுச்சா. அதனால் பக்கத்துலேயே இருந்த அந்த தீப்பெட்டி அந்த வழியாக தான் பத்து தடவை போகிறேன் வரேன். அப்போது வந்து என் கண்ணுக்கு படாத அந்த தீப்பெட்டி நான் அதை வேணாம் செய்ய வேணான்னு கிவ் அப் பண்ணும்போது ஏன் கிடச்சிச்சு அப்படின்னா, மைண்டும் வந்து ஐயோ நம்ம எடுத்த வேலையை முடிக்கலையா அப்படின்னு ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷனுக்கு வந்துருச்சு. ஸோ மைண்டுமே வந்து அதை செஞ்சே முடிக்கணும் அந்த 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 உணர்வுக்கு வந்துருச்சு. ஸோ மைண்டும் மனசும் பேலன்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டுமே ஒரே விஷயத்தை பற்றி ஏம் பண்ண ஆரம்பிச்சிச்சா. ஸோ அந்த நேரத்தில் நமக்கு தேவையானதை தேடி மைண்டும் மனசும் போனதுனால அங்கே இருந்து அந்த தீப்பெட்டி தெரிஞ்சிச்சு. அழகாக பொங்கல் வச்சு சாமிக்கு நிறைவாக செஞ்சு இன்னைக்கு ஃப்ரைடே மார்னிங் நல்லா இருந்துச்சு.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रवि।